Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Rajasthan இல் ஆண்டுதோறும் நடைபெறும் Pushkar மாட்டு விழா இந்தியாவின் மிகப்பெரிய கால்நடை திருவிழாவாக பார்க்கப்படுகிறது. Pushkar ஏரிக்கரையில் ஒவ்வொரு அக்டோபர், நவம்பர் மாதங்களிலும் இந்த விழா நடத்தப்படுகிறது. இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான மாடுகள், குதிரைகள், ஒட்டகங்கள், எருமைகள் போன்ற கால்நடைகள் விற்பனைக்காகவும் பார்வைக்காகவும் காட்சிப்படுத்தப்படுகின்றன. கிராமிய சந்தைகள், இனப்பெருக்க போட்டிகள், பாரம்பரிய உடையணிந்த ஒட்டகங்களின் அணிவகுப்பு மற்றும் கலை நிகழ்ச்சிகள் போன்றவை இவ்விழாவின் சிறப்பம்சங்களாகும். இதன் காரணமாக இது வெறும் வர்த்தகத்திற்கான இடமாக மட்டுமல்லாமல் Rajasthan இன் பண்பாடு, மரபு மற்றும் கிராமிய வாழ்க்கை முறையை எடுத்துரைக்கும் பெருவிழாவாக கருதப்படுகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான Pushkar மாட்டு விழாவில் நாட்டின் மிக விலை உயர்ந்த மாடுகள், குதிரைகள், எருமைகள் உள்ளிட்ட கால்நடைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக இந்த விழாவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள 15 கோடி ரூபாய் மதிப்பிலான குதிரையும் 23 கோடி ரூபாய் மதிப்பிலான எருமையும் அங்கு வந்த அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. சண்டிகரை சேர்ந்த கேரிகெல் என்பவருக்கு சொந்தமான அந்த மர்வாரி இன குதிரைக்கு ஷக்பாஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 2.5 வயது நிறைந்த அந்த குதிரை பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ள நிலையில் இதுவரை 9 கோடி ரூபாய் வரை விலை பேச்சு நடந்துள்ளதாக அதன் உரிமையாளர் கேரிகில் தெரிவித்துள்ளார். மற்றொரு புறம் Rajasthan ஐ சேர்ந்தவருக்கு சொந்தமான அன்மோல் என்ற எருமையும் 23 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. மன்னரை போல் பராமரிக்கப்படும் எருமைக்கு நாள்தோறும் பால், நெய், பருப்பு வகைகள், முந்திரி உள்ளிட்ட உலர் பழங்கள் உணவாக வழங்கப்படுவதாக அதன் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். உஜ்ஜயினி பகுதியைச் சேர்ந்த ராணா என்ற பெயர் கொண்ட மற்றொரு எருமையும் 25 லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. 600 கிலோ எடை, 8 அடி நீளம், 5.5 அடி உயரம் என ஆஜானுபாகுவாக காட்சியளிக்கும் அந்த எருமை நாள்தோறும் கடலை மாவு, முட்டை, பால், நெய் மற்றும் லிவர் டானிக் என சுமார் 1500 ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்களை உட்கொள்வதாக அதன் உரிமையாளர் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல 285 குட்டிகளின் தந்தையாக விளங்கும் பாதல் என்ற பிரபல குதிரையும் மூன்றாவது முறையாக Pushkar மாட்டு விழாவில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த குதிரைக்கு 11 கோடி ரூபாய் வரை விலை பேச்சு வந்த போதிலும் அதன் உரிமையாளர் அக்குதிரையை விற்க மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. Rajasthan இல் உள்ள கால்நடை மரபுகளின் பெருமைகளை வெளிப்படுத்தும் இந்த Pushkar மாட்டு விழா கடந்த அக்டோபர் 23ஆம் தேதி தொடங்கிய நிலையில் நவம்பர் 7ஆம் தேதி வரை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை விழாவில் 3021 கால்நடைகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அனைத்து கால்நடைகளும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அடையாளங்கள் குறிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட கால்நடைத்துறை இணை இயக்குநர் சுனில் கியா தெரிவித்துள்ளார். ஒட்டகங்கள், பசுக்கள், எருமைகள் மற்றும் குதிரைகள் போன்ற விலை உயர்ந்த கால்நடைகளின் பதிவுகள் டிஜிட்டல் முறையில் பராமரிக்கப்படுவதாகவும் அவற்றின் உடல் நலனை பராமரிக்க 24 மணி நேரமும் மருத்துவர்கள் தயார் நிலையில் இருப்பதாகவும் கூறியுள்ளார்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.